சீமானே தூ, படிச்ச பசங்களை அரசியலுக்குன்னு சொல்லி பாழாக்கிறிய சீமா தூ, பல பெண்களை வந்து பெண்கள் வந்த பெண்களை எல்லாம் பாழாக்கிய படுபாவி சீமானே தூ. உலகம் முழுக்க தமிழர்கள் ஒருங்கிணைச்சு தமிழர்களா வாழ வைப்பேன்னு சொல்லி தமிழர்கள் வாழ கெடுத்த சீட்டிங் சீமானே தூ. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த நிகழ்ச்சி பொய்யாக இருந்தாலும் உண்மையிலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு படத்தை வச்சு பூஜை போடுவோம் சீமானே தூ.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை மாநகரில் நடக்கின்றது. இந்த மாநாடுக்கு ரசிக பெருமக்கள்கள் பல பேர் வந்து ஒன்று கூடி வந்திருக்காங்க. நிறைய பேர் பல துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகி இருந்தாலும் விஜயை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கே சூழ்ந்திருக்காங்க. நிறைய பேருக்கு பார்க்கும்போது இங்கே குழா போட்டிருக்கு, ஆனால் நிறைய குழால தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத இடத்துலையும் மக்கள் சிரமப்படுறாங்க. இல்லை தண்ணி இல்லாத இடத்துலையும் மக்கள் சிரமப்படுறாங்க. தண்ணி வசதியும் அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அடுத்தது
இது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஏய் தப்பா சொல்ல, தப்பா சொல்ல, தப்பா சொல்ல.
என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கத்தை
வழக்கணத்தை
வணக்கத்தை
வழக்கணத்தை
வணக்கத்தை
வழக்கணத்தை.
அடே உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
நம்ம தலைவரை நம்ம வரவேற்க வேண்டாமா? அவர் ஆடி வரவேற்கலாமா? பாடி வரவேற்கலாமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம். இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா. நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி. நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி
பிளாஷ்பேக்.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா டுட்டுன்னு புட்டு ஹட்ட விட்டு குடுக்க ஏண்டா நீ யாரு சொல்லேண்டா. கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா ஒரு ஜோடியாக ஒன்னா இருக்க நினைக்கா நீதான் என்னோட ஒரு கண்ணா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒரு நாள் தைரியம் இருந்துச்சுன்னா ஒரு நாள், ஒரே எல்லா நாள்லாம் சொல்ல, ஒரே ஒரு நாள் விஜய் ஆறு மணிக்கு மேல எங்கேயாவது பப்ளிக் மீட்டிங்லயோ இல்ல ரசிகர் மன்றத்து இப்ப பூத் கமிட்டி மீட்டிங்லயோ ஆறு மணிக்கு மேல ஒரே ஒரு மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ணு.
ஏன் என்ன ஆறு மணிக்கு மேல என்ன ஏன்னு சொல்லுங்க.
வெளில வரமாட்டாரு. வரமாட்டாரு.
இல்ல ஆறு மணி ரகசியம் என்ன எனக்கு புரியல.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாதியா.
மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
ஏய்யா வண்டி நிறுத்திட்ட?
மணி என்ன?
ஆறு.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சினிமா ஃபீல்ட்ல இருக்க எல்லாத்துக்கும் தெரியுது.
இது மூலமா விஜய் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்ல விஜய் தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இரவு நேரத்திலையும் அரசியல் கட்சி தலைவராக நாளைக்கு மக்களுக்கு போராடுவதற்கு வெளியில வாங்க.
நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட வராம சார் போவாரு.
சவால் முடியாது.
மாநாடு போட வராம
ஒரு நாள் அவர் வெளில வர மாட்டார். சவால் விட்டு சொல்றேன். நீங்க எல்லா நாளும் வாங்கலாம் சொல்லல. எல்லா கட்சியிலையும் எப்பங்க கூட்டம் நடத்துவாங்க நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அப்படிதானே?
ஈவினிங் டைம்ல இருக்கும்.
ஏன் இந்த கட்சியில மட்டும் எல்லாமே பகல்லையா நடத்துறாங்க யோசிச்சீங்களா?
அந்த மாநாட்டுல ஈவினிங் தானே பேசினாரு.
எத்தனை மணிக்கு முடிச்சாரு?
ஆறு மணிக்கே முடிச்சிட்டாரா?
ஆமா, முடிச்சுட்டு கேர விட்டு போயிட்டாரு.
அட கன்றாவியே.
அப்படியே இருந்து ஆறு மணி ஆட்டம் பாத்துட்டு போலாங்க.
என்னது ஆறு மணி ஆட்டமா? ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஆறு மணிக்கு மேல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்ல?
எனக்காக சினிமா கூட பார்க்க கூடாது.
கடவுளே வந்து என் எதுக்காக நின்னாலும் ஆறு மணிக்கு மேல நான் பார்க்க மாட்டேன்.
ஆறு மணிக்கு மேல அவர் நாள் குடிக்காம இருக்க முடியாது. ஆறு மணிக்கு மேல அவர் வெளியில வர மாட்டாரு. கவுண்டமணி ஒரு படத்துல கண்ணு இருட்டாயிரும், ஆறு மணிக்குள்ளார என்ன ஆனாலும் கதவை உடச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளார போவான்ல, அது மாதிரிதான் அவரு.
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
மக்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவர்கிட்ட ஆட்சியை கொடுக்க முடியுமா? குடிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இத்தனை மணி ஆனா என்னால குடிக்காம இருக்க முடியாது, அதையும் அளவு கடந்து நான் குடிச்சிட்டு நான் யாருக்கிட்டையும் வெளியில வந்து பேச மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி குறை சொல்லாம இருக்க முடியும்? நீங்க இது தனிப்பட்ட முறையில் ஒரு நடிகராக நீங்க இப்படி இருக்கிறத யாரும் கேள்வி கேட்க முடியாது.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
ஆனால் அரசியல் கட்சி தலைவரா ஆயிட்டேன், மக்களுக்கு சேவை செஞ்சு வச்சிருக்கேன், ஆட்சியை கொடுன்னு கேக்குறீங்க. அப்ப நாங்க கேள்வி கேட்க தானே செய்வோம். ஒரு நாள் நடத்துங்க சார், வே ரொம்பலாம் இல்ல சார், அஞ்சு மணிக்கு ஆரம்பிங்க சார், ஒரு எட்டரை மணி வரைக்கும் ஸ்டேஜில் உட்கார சொல்லுங்க சார். உட்கார மாட்டார், அவர்னால இருக்க முடியாது. போதுமா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இப்படி தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்?
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் பேமெண்ட்.
இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, நூறு ரூபா ஏத்துவாங்க, ஆயிரத்தி அறநூறு.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும்
கொஞ்சம் ஏன் அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, ஊழல் இல்லாம இருக்கா, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போய்.
இத பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்?
கொய்யால கொய்யா ஐயா.
கொய்யா கொய்யால
அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா? நெருப்புக்கோழி இப்படி இருக்கும். நெருப்புக்கோழி அது ஒரு முட்டை பாத்திரியா? இவ்வளவு பெருசா? வாவ், இவ்வளவு பெரிய முட்டை அந்த மாதிரி இருக்கும். ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு. பட
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சிரு.
பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
களவாணி பசங்களா, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த மேடையில நின்று திமுக மேடைகள்ல நீயே ஒரு புறம்போக்காக இருக்கக்கூடிய நீயே ஒரு மேடை போட்டு மேடையில நின்று பேசக்கூடிய அந்த தெம்ப, இந்த திராணியை உனக்கு உருவாக்கி தந்த மண் இந்த திராவிட மண், மறந்துடாத.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏண்டா ரத்னா, உங்க தலைவருக்கு இது எத்தனாவது படம்?
அண்ணே, தலைவருக்கு நூத்தி நாற்பத்தி நாலு படம். இதுல வெள்ளி விழா கண்டது பதினெட்டு, நூத்தி இருபத்தி நாலு ஒண்ணு எட்டு, நூறு நாள் ஒண்ணு ஐம்பத்தி ஆறு, ஐம்பது நாள் ஒண்ணு நாற்பத்தி அஞ்சு, ஆக மொத்தம் நூத்தி இருபத்தி ஏழு. இதுல பதினேழு படம் தான் பிளாப்.
அப்பா புள்ளி விவரம் அத்துப்படி. பேசாம நீ ஒரு பியாவா போயிருக்கலாம்.
எங்கன்னு போனா உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
இந்த ஆளோட படத்தை ஒண்ணு விடாம சொன்னியே, இந்த ஞாபக சக்தியை படிப்புல வச்சிருந்தா ஒரு வேலையை கிடைச்சிருக்கும். அப்ப நான் சோறால் போட்டுக்கலாம். இது என்ன படம்? இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சொல்லு?
இத பார், படம் பார்த்தோமா, சிரிச்சோமா, ரசிச்சோமா, கை தட்டணுமா, அதோட விட்டுருங்க. அதை விட்டுவிட்டு போஸ்டர் ஓட்டுற, ஸ்டார் கட்டுறேன்னு உங்க வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. போங்க, போய் பொழைக்கிறதுக்கு என்ன வழி அதை போய் பாருங்க. நாம உழைச்சா தான் நமக்கு சோறு.
There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion.
மச்சான், யாராவது ஃபெயில்னாலும் இங்கிலீஷ்ல பெரிய புலிடா.
ஹே, அது எல்லாருக்கும் அமையாதுடா.
And even if it is single, it will be the king of jungle. It is not only a description but also a clear declaration.
என்னடா இங்கிலீஷ்ல பொளந்து கட்டுறான், என்னால எப்படிடா?
டேய், ஆங்கிலோ இந்தியன் வீட்ல வேலை செய்யற ஆயா கூட தான் இங்கிலீஷ் பேசுது. அவனுங்க கிராமரே இல்லாம ராவா பேசுறானுங்க. அந்த மாதிரி நான் பேசிட்டேன்.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
ஏய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும்.
பொதுவா ஆண் சிங்கம் ஒரு சோம்பேறி சிங்கம். ஆண் சிங்கம் ரொம்ப ரொம்ப ரேர்லி தான் வேட்டையாடும். ஆனா பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வர்றதை ஆண் சிங்கம் புடிங்கி போயிடும்.
எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
பொய் பொய் பொய்.
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படிதான் அந்த காட்டையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும்.
ஆண் சிங்கத்தோட ஒரே வேலை என்ன தெரியுமில்ல, அதை இதுல சொல்ல முடியாது. அது பெண் பெண்ணுக்கும் ஆணுக்குமான வேலை தான் அந்த வேலை. அதை தான் ஆண் சிங்கம் தொடர்ச்சியா பார்த்து இனவிருத்தியை தான் பெருக்க ஒழிய பெண் சிங்கம் தான் வேட்டையாடி கொண்டு வரும்.
சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும்.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்ப்பா, முதல்ல உருட்டுப்பா, உருட்டு உருட்டு.
அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும். எப்போ எதுலயும் தன்னோட தனித்தன்மையை இழக்கவே இழக்காது. Yes, a lion is always a lion.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
நீங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுவதற்காக மட்டும்தான் ஆட்சிக்கு வந்தீர்களா அப்படிங்கிறாரு. அது என்ன நோக்கம்? இஸ்லாமியருடைய வாக்குகள் கோரா இந்தியா கூட்டணிக்கு, திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. அதை மட்டும் நான் குறி வச்சுக்கிறேன். கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை அவர் குறி வைக்கிறார். கிறிஸ்தவ வாக்குகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒருவேளை அவர் அவரை நோக்கி நகரக்கூடும், அவரை நோக்கி நகரக்கூடும். மாற்றுக்கருத்துல இஸ்லாமிய வாக்குகள் ஒருபோதும் அவரை நோக்கி நகராது. ஏன்னா நான் விஜய் எங்கேயும் குறை மதிப்பீடு செய்ய விரும்பல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஆட்சிக்கு வருவாருன்னு நான் நம்புறேன். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல விஜயும் வெற்றி பெறாம திமுகவும் தோத்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் தமிழ்நாட்டை ஆளப்போவது அமித்ஷா என்பது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அவர்கள் தங்களுடைய ஒரு வாக்கை கூட வீணடிக்க மாட்டார்கள்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
யாரையுமே ஒரு பேர் சொல்லாமலே தான் சார் விமர்சிப்பாரு.
நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வரமாட்டாரியா, அவரே வரல இவரே வரல இவருங்க வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க.
நான் சிலர மாதிரி வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு வராம போவேன்னு நினைச்சாங்க பல பேர் அப்படின்னு சொன்னா அது யார் சார் சொன்னாரு?
அது திரு ரஜினிகாந்த் சொன்னாரு.
இன்னும் சொல்ல போனா சார், ஒருபடி மேல போய் ரஜினிகாந்த் இன்னும் ரிட்டையர்ட் ஆகல.
ஓகே,
இன்னமும் ஸ்டில் he is super star தான். திரைப்படத்துல எனக்கு அரசியலாக ரஜினிகாந்த் மீது எனக்கு விமர்சனம் உண்டு. ரஜினிகாந்துடைய ஹிட் படமா அதை பத்தி விமர்சனம் அது தனி வாதம். கூலி என்ன மார்க்கெட், கூலியோட வணிகம் என்ன?
அழாதீங்க சார், அழாதீங்க. ஏன் சார் எக்ஸ்ட்ரா அழுகுறீங்க?
இன்னொரு நடிகரை பத்தி சொன்னார், அவர் யாருன்னு டிகோட் பண்ணிட்டீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும் ஈஸியா.
யார் சார்
தெரியல, அவர் தான், நீங்க தான் சொல்லணும். இப்ப அவர் இன்னொரு நடிகரை சொன்னாரு, நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல வரல அப்படின்லாம் சொல்லி சொன்னாரு.
நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம்.
ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல அப்படின்னு அவர் சொல்லுவாரு என்று சொன்னால் நான் கமலஹாசன் என்று நான் புரிந்து கொண்டு, நீங்க சொன்னதா கூட எடுத்துக்கல சார், நான் புரிஞ்சுக்கிட்டு நான் பதில் சொல்றேன் சார். கமலஹாசனுடைய விக்ரம் படம் இன்னைக்கு என்ன வணிகம் நீங்க எப்படி சொல்லுவீங்க சார்? லியோ வணிகத்தை இதே எடுங்க, நீங்க ஊதி பெரிதாக்குனீங்க உங்களுடைய வணிகத்தை. விக்ரமோட பாப்பா விக்ரம் என்ன பிளாப் ஆயிடுச்சா? அப்படி அல்ல. சோ கமலஹாசன் வந்து ஏதோ ரிட்டையர்ட் ஆகி படம் இல்லாம வரல, அவருக்கான படங்கள் அவருக்கான ரசிகர்கள் இன்னமும் இருக்கிறார்கள்.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்ல.
அவர் அரசியல்ல என்னவா வாக்கு வங்கி வாங்கினாருங்கிறது வேற விவாதம். திரைத்துறையில அவர் இன்னும் என்ன செய்யல, ரிட்டையர்ட் ஆகல. அதனால அவங்க யாரும் இன்னும் ரிட்டையர்ட் ஆகல, அவங்க எல்லாம் போட்டியா தான் இருக்கிறாங்க. இவர் நினைச்சுக்கிறாரு யாரும் போட்டி இல்ல நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கிறாரு.
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
அவருடைய படத்துக்கு துப்பாக்கிக்கு இருந்த வர்த்தகமோ அல்லது வேற ஒரு திரைப்படத்துக்கு இருந்த வர்த்தகமோ கடைசி நாலஞ்சு படங்களுக்கு இல்ல.
என்னை பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிங்களேன் ப்ளீஸ்டா, எனக்காக.
சரி,
இவருக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது என்ன அப்படின்னு கேட்டா, ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்த மாதிரி நம்ம வந்துடக்கூடாது. நம்முடைய கிராஃப் சின்னதா சரியா ஆரம்பிக்கும் போதே நாமளே என்ன செஞ்சிடலாம், குவிட் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கறதாகத்தான் அவர் வந்து என்ன செய்யறாரு வராரு.
பாத்தீங்களா சார், அழ விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே? திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே.
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா. யானை அல்ல, ஞானம். ஞானம் யானை யானை ஞானம் யானை. முடியல.
மோடி அவர்களே அதுல கூட நரேந்திர பாய் மோடினாரு, அது யாருன்னு தெரியல எனக்கு. நரேந்திர பாய் தாமோதரதாஸ்னு புதுசா யாரோ பேர சொன்னாரு.
டிவிகேல இருக்கக்கூடிய ஒரு அவரோட ஒரு ரசிகர் இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்ணுவாரோ அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அதை தான் பண்ணியிருக்காரு. எந்த விதமான கான்கிரீட்டா பொலிட்டிக்கலா எதுவுமே பேசல.
என்னைய திரும்பவும் பிஜேபிக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக அவரை பொசிஷன் பண்ணிக்கிறாரு. ஏடிஎம்கேவை எம்ப்ரேஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதிமுகவினுடைய வாக்குகள் ஒரே நாள்ல இன்னைக்கு ஒரு நாள் பேசுனதுல இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததுனால எம்ஜிஆர்னுடைய வாக்குகள் இன்னைக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எம்ஜிஆர் வாக்குகள்னு பெருசா இல்லை, அது ரெட்டைலைக்கான ஓட்டா தான் இருக்கும். அது எல்லாமே ஏடிஎம்கேல இருந்து எல்லாருமே வேதனையில இருக்கிறாங்க, வேதனையில இருக்கிறாங்கிறது உண்மைதான். அதுக்காக உடனே விஜய்க்காக விஜய்க்கு ஓட்டு போடணுங்கிறதுக்கான அழுத்தமான காரணம் என்ன இருக்கு?
தம்பி, உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
ம், எது இந்த மாதிரி வழுக்கையா?
அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே இடத்துல தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டிஎம்கே தன்னை எதிர்த்து பேச திரும்பவும் தனக்கு பதில் சொல்லுவாங்க. திமுக தனக்கு பதில் சொல்லும் போது தான் வந்து பிரின்சிபல் அப்போசிஷனா உட்கார முடியும் அல்லது ஆட்சி பொறுப்புல வர முடியும்ன்றது அவருடைய கணக்கு.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
திமுக பதில் சொன்னா
திமுக பதில் சொல்லாது. என்னுடைய நான் வந்து புரிஞ்சுக்கிறேன்னா திரும்பவும் எந்த
இல்ல, திரு எடப்பாடி பழனிசாமியே பதில் சொல்லாம தான் கடந்து போனார். இன்றைய கூட்டத்துல திரு விஜய்ன்ற பெயரை சொல்லவே இல்லை, அவர் கடந்து தான் போறார்.
இல்ல இரண்டு பெரிய பெரிய திராவிட கட்சிகளும் விஜய் அவர்களுக்கு நேரடியாக பதிலளிக்க மாட்டார்கள்.
ஏன்
ம்
அவர் அந்த இடத்துல பொசிஷன் பண்ணவே யாருமே விரும்பல.
ம்
அவரும் அதை அவர் வந்து எதிர்பார்க்கிறார், அவங்க பதில் சொன்னா தனக்கான இடம் கிடைக்கும்னு.
ம்
திமுக ஒருவேளை ஆன்லைன்ல அவங்க வந்து சோசியல் மீடியால பேசிட்டே இருக்கலாமே தவிர, இல்ல திமுகவினுடைய ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால எல்லாம் பேசிட்டு இருக்கலாமே தவிர, நேரடியாக திமுகவினுடைய தலைவர்களோ அல்லது அமைச்சர்களோ அல்லது அவர்களுடைய மாவட்ட செயலாளர்களோ நிர்வாகிகளோ யாருமே எந்த இடத்துலையும் விஜய்க்கு பதில் சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயையோ, எங்கேருந்தியா பிடிச்சிங்க அவனை? இந்த இழவுக்கு தான் ஏன் லவ் மேட்ருக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை. லோ சுகர் வேற, வந்த டீயும் ஆனால் அனுப்பிச்சிட்டிங்க.
அவர் திரும்ப திரும்ப அந்த பொசிஷனுக்கு அவங்களை கொண்டு வரணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனா இது வரைக்கும் திமுக தரப்புல இருந்து எந்த பதிலுமே வரல.
இல்ல, அது வந்து திமுகவும் அதிமுகவும்
அங்கீகரிக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்றதுனால அவங்க வந்து ரொம்ப கான்சியஸா அவாய்ட் பண்றாங்க.
இல்ல திமுகவும் அதிமுகவும் விருப்பப்பட்டாதான் விஜய் அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியுமா?
ரெண்டு பா
விஜய் விருப்பப்பட்டா அந்த இடத்துக்கு போக முடியாதா?
ஆமா, முடியாது.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
நீங்க வந்து கிரௌடு வரலாங்க, நீங்க கிரௌடு வர்றதை வச்சு நீங்க ஓட்டு மாறும் அப்படின்னா தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் வைகோ தாங்க முதலமைச்சர்.
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.